வணக்கம் வணக்கம் செல்ல குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க புங்குடியத்தை. இன்னைக்கு நான் என்ன கதையோட வந்திருக்கேன் அப்படின்னா, உயிர்களிடத்தில் அன்பு வேணும் அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நிறம் மாறிய காகம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை. இதை பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை வரைஞ்சவர் கி சொக்கலிங்கம். இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி அவர்கள். வாங்க இப்போ உயிர்களிடத்தில் அன்பு வேணும் கதைக்குள்ள போகலாம். என்ன சத்தம் அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஒரு பூனைக்குட்டி வெயில்ல ரொம்ப தாகத்தோட அங்கேயும் இங்கேயும் தண்ணிக்காக அலைஞ்சு தேடி தேடி பாக்குதான். எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. கடைசியா ஒரு தோட்டத்துக்கு வந்துச்சு. அங்க பார்த்தா ஒரு தண்ணீர் குழாய் இருந்துச்சா. ரொம்ப ஆசையா, ஏ இங்க ஒரு தண்ணீர் குழாய் இருக்கே அப்படின்னு வேகமா ஓடி போய் அந்த தண்ணீர் குழாய் மேல ஏறி அதை திருகி பார்த்துச்சான். ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவே இல்லை. ரொம்ப அந்த பூனைக்குட்டி ஏமாற்றம் ஆயிருச்சு. ஏமாற்றத்தோட ரொம்ப தளர்வா நடந்து வந்துகிட்டே இருந்துச்சான். அப்ப அங்க ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்படின்னு சத்தம் கேட்டது. இந்த பூனைக்குட்டி திரும்பி பார்த்துச்சான். அங்க ஒரு அழகான குட்டி நாய் நின்றுட்டு இருந்துச்சு. அதுகிட்ட போய், இங்க எங்காவது தண்ணி கிடைக்குமா அண்ணே அப்படின்னு நாய்க்குட்டியை பார்த்து கேட்டுச்சான். அந்த நாய்க்குட்டியும், தம்பி கவலைப்படாத, இங்க புல் அறுக்கிறவங்களுக்காக ஒரு இடத்துல பானையில தண்ணி வச்சிருப்பாங்க. பானைக்கு அடியிலையும் தரையிலையும் தண்ணி தேங்கி இருக்கும். நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன், வா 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 அப்படின்னு நாய்க்குட்டி பூனைக்குட்டிய கூட்டிட்டு போச்சான். ரெண்டும் நடந்து போயிட்டே இருந்துச்சான். அவங்க நேரம் அவ்வளோ தூரம் நடந்து போய் பார்த்தாலும் அந்த பானையில தண்ணி இல்லை, பானைக்கு அடியிலையும் தண்ணி இல்லை, பானையை சுத்தியும் தண்ணி இல்லை. ரெண்டும் ரொம்ப சோகமா நின்றுட்டு இருந்துச்சான். அப்போ பே பே அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தா ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி வருது. என்னது இது, ரெண்டு பேரும் என்ன சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சான். நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணியை தேடி தேடி அலையிறோம், கிடைக்கவே இல்லை அப்படின்ச்சா. இங்க தொலைவில் ஒரு அம்மா துணி துவைப்பாங்க, அங்க எப்பயுமே தண்ணி கிடைக்கும், வாங்க வாங்க நான் கூட்டிட்டு போறேன்னு ஆட்டுக்குட்டி சொல்லிச்சான். ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி மூணும் நடந்து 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 ரொம்ப களைப்பாயிருச்சு. கடைசியா ஆட்டுக்குட்டி சொன்ன இடத்துக்கு போனாங்க. அங்க போனாலும் ஒரு சோதனை, அங்கேயும் தண்ணி இல்லை, சுத்தமா வறண்டு போய் இருந்துச்சா.
மூணு நடந்து வந்ததுல அப்படியே தாகம் நாக்கெல்லாம் வறண்டு போய் என்ன பண்றதுன்னே தெரியல. தண்ணி குடிச்சாதான் தெம்பு வரும் அப்படின்னு எங்க போறோம்னே தெரியாம மூணும் மெதுவா நடந்துகிட்டே இருக்கும். ஆனா எப்படியாவது தண்ணி மட்டும் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் அந்த மூணும் கைவிடவே இல்லை. மூணும் போய்கிட்டே இருக்கையில ஒரு மரம் பார்த்துருக்காங்க. அந்த மரத்துக்கு பக்கத்துல அப்படின்னு சத்தம் பயங்கரமா கேட்டுச்சா. என்னடான்னு பார்த்தா நிறைய குருவிங்க ரொம்ப மகிழ்ச்சியா கத்திக்கிட்டு பாட்டு பாடிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்துச்சாம். பூனைக்குட்டியும் நாய்க்குட்டியும் ஆட்டுக்குட்டியும் பயங்கர வியப்பாயிருச்சு. நாம இவ்வளவு எங்கெங்கேயோ தண்ணிக்கு தேடி அலைஞ்சு சோகமா வர்றோம், ஆனா அந்த குருவிங்க பாரேன் எவ்வளவு சந்தோஷமா பாட்டு பாடி ஆட்டம் ஆடிட்டு இருக்கு, என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு போய், ஏய் குருவிகளே, உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு பூனைக்குட்டி கேட்டுச்சான். அதுக்கு சொல்லிச்சான் ஒரு குருவி, நாங்கெல்லாம் இப்பதான் ஜம்முன்னு ஒரு குளியல் போட்டுட்டு வர்றோம், இந்த வெயிலுக்கு குளிச்ச உடனே ரொம்ப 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 சுகமா இருக்கு, அதுதான் மகிழ்ச்சியா பாட்டு பாடி ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம் அப்படின்ச்சா. ச்சே, குளிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தண்ணி கிடைச்சுதா? எங்களுக்கு தாகத்துக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணீர் கிடைக்கவே இல்லை. தயவு செஞ்சு நீங்க எங்க குளிச்சீங்கன்னு அந்த இடத்த எங்களுக்கு காட்டுறீங்களா அப்படின்னு ரொம்ப பணிவா கேட்டுச்சான் ஆட்டுக்குட்டி. அதுக்கு என்ன, வாங்க இப்பவே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருவிகள்லாம் சர்ன்னு பறந்து வந்துச்சான். அது பறந்து வந்த திசையிலேயே மூணு குட்டிகளும் வேகமா அவங்கள பின்தொடர்ந்து வந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு இடத்துல ஒரு வாய் அகலமான மண் பாத்திரம் இருந்துச்சாம். அந்த மண் பாத்திரத்துல நிறைய தண்ணி இருந்துச்சாம். அங்கதான் இந்த குருவிங்கெல்லாம் ஆசை தீர குளிச்சுட்டு வந்திருக்கு. தண்ணிய பார்த்த உடனே மூணு குட்டிங்களுக்கும் ஒரே சந்தோஷம். வேகமா ஓடி போய் pluck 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 அப்படின்னு தண்ணிய ஆசை தீர குடிச்சு தண்ணியிலேயே வயிறை நிறைச்சிக்கிட்டு அப்படின்னு ஏப்ப முட்டு சந்தோஷமா நிமிந்துச்சுங்களாம். அப்ப போய் குருவி கிட்ட நாய்க்குட்டி கேட்டுச்சா, இங்க யார் தண்ணி வச்சா அப்படின்னு கேட்டுச்சா. அதுக்கு ஒரு குருவி சொல்லுச்சு, செல்வி அப்படிங்கிற ஒரு குட்டி பாப்பா தான் தினமும் எங்களுக்காக இங்க தண்ணீர் வைக்கிறா. அவளுக்கு பறவைகள் விலங்குகள் மேல எப்பயுமே ரொம்ப ரொம்ப அன்பு, ரொம்ப நல்ல சிறுமி அவ அப்படின்னு ஒரு குருவி சொல்லுச்சா. ஏ குருவி குருவி, அந்த பெண் கிட்ட எங்களை கூட்டிட்டு போறியா? அந்த பெண்ணுக்கு நாங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு நாய்க்குட்டி சொல்லுச்சா. ஓ, அதுக்கு என்ன, வாங்க தாராளமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குருவி அந்த குட்டி பெண் இருக்கிற இடத்துக்கு மூணு குட்டிங்களையும், நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி மூணு பேரையும் கூட்டிட்டு போச்சா. அங்க ஒரு குட்டி சிறுமி தோட்டத்துல உக்காந்து அங்க இருக்கிற குருவிகளுக்கு எல்லா பறவைகளுக்கும் உணவை போட்டுக்கிட்டு இருந்ததை இந்த நாய் தூரத்துல இருந்தே மூணு குட்டிங்களையும் பார்த்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வேகமா மூணு ஓடி போய் அவ பக்கத்துல நின்னுச்சா. மியாவ் அப்படின்னு பூனை அதோட பாஷையில நன்றி சொல்லுச்சா. நாய் உ, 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 உ அப்படின்னு அதோட பாஷையில நன்றியும், ஆட்டுக்குட்டி பே பே அப்படின்னு அதோட பாஷையிலையும் நன்றியை சொல்லிச்சா. செல்விக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மூணு உயிர் புதுசா வந்திருக்கு இல்லையா, மூணையும் ஆசையா கட்டி தாவிக்கிட்டு மூணையும் கொஞ்ச நாளா இந்த மூணு குட்டிங்களும் அவளை ரொம்ப ஆசையா கொஞ்சிச்சான். அவ்வளவுதான் கதை. ஏய் குட்டி, எங்கெல்லாம் வேகமா ஓடுறீங்க? பறவைகளுக்கு தண்ணி வைக்கத்தானே போறீங்க? ஐயோ நேரமாச்சு, நானும் இப்ப பறவைகளுக்கு தண்ணி வைக்க போறேன். நாம அடுத்த வாரம் வேற கதையோட சந்திக்கலாம். இப்போ டாடா, பாய் பாய் குட்டீஸ்.